என் பொண்டாட்டி ஜெகத்தவ அவன் நெத்தியில வைக்கிறது பொட்டு கருப்பு. என் பொண்டாட்டி ஜெகத்தவ
நான் எல்லாத்தையும் பார்த்து சொல்றேன்.
என் பொண்டாட்டி ரொம்ப சிக்க சவப்பு.
அவன் என்ன கை கை வச்ச கம்முனு பாரு செல்லுவாங்க, அதுதான் பயப்படும்.
ஏ பொண்டாட்டி ரொம்ப சக்க சவப்பு.
கொண்டாட்டி சக்க சகப்பு சகப்பு.
அவன் நெத்தியில வைக்கிறதோ பொட்டு கருப்பு.
ஏய் எழுமா, ஏய் எழுமா, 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 எழுப்பு, ஏய் எழு, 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 ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய்.
ஏண்டா
பொம்மனாட்டி அடிச்சா சும்மா.
நாங்க அடிச்சா சும்மா குறை குட்டி இன்னொரு அடிச்சு பார்க்கலாம். பொம்பளை அடிச்சா சும்மா
பொம்மனாட்டி அடிச்சா சும்மா.
சும்மாவா?
ஆம்பளைக்கு நாங்க அடிச்சா உங்க அம்மா உள்ள வெளியே விழுந்துரும்.
சத்தியமா மூணு நாள் என்ன முப்பது நாள் அடிச்சா கூட நான் அம்மாவாக மாட்டேன்.
ஆ ஆ யா
என்னதான் தெரியல கொள்வாங்க. அவனே கூப்பிடுறான். என்ன கூட்டா கூட அவன் கூத்துருவான். அவனை கூப்பிட்டா வரமாட்டான். அவன் ஒம்புதான். அவன்
ஆமா ஒரிஜினல்.
குத்துட்டா இல்லையாடா
அவரும் அவரும் குத்துறதுக்கு தான் பாக்குறாரு.
சொல்ற?
இருமா
குத்துவாரா?
நல்லா குத்துறாரு பாரு.
நல்லா குத்துவாரா?
ஆ அது குத்துட்ட ஒரே குத்து தான் நாங்க நறுக்குன்னு.
என்னடா ஒரே குத்து லாக் ஆயிடுச்சு பையா. ஆ இங்க பாரு குட்டி, நீ மூணு நாள் என்ன முப்பது நாள் என்ன பண்ணா கூட எனக்கு அம்மாவே ஆக மாட்டேன் நானு.
ஆ ஆ ஆ ஏன் உனக்கு கருப்பு பை ஓட்டியம்மா?
ஏ அது இல்லடா குட்டி, நான் இன்னும் வயசுக்கே வரலடா.
ஆ அது பாவாடை தூக்கி பார்க்கலாம்.
அதை கூட இப்ப நான் தூக்கி பார்க்குவாங்களா?
நீ வயசுக்கே வரலாம் கூட பரவாயில்ல.
ஆ வயசுக்கு வர வைக்குவியா?
டீ கடைக்காரர்கிட்ட வா, வண்டியில் வித்துருங்கிறாரு பாரு.
ஆ ஆ வந்தா எப்படிடா குட்டி
அவர்கிட்ட வந்தியானா அஞ்சே நிமிஷத்துல உன்னை வயசுக்கார வச்சிடலாம். நல்ல விஷயங்க இதுமா நிறைய
சொல்றா, கேட்டு வர போறோம். உடனே எப்படி வயசுக்கு வர வைக்கிற?
நல்ல விஷயம். ஆ என்ன டாடி எப்படி வயசுக்கு வர வைக்கிறது?
எப்படி பண்ற? எப்படி வயசுக்கு வர வைக்கிறாரு? எப்படி பையன் அவனும் அது மட்டும் இல்ல மாமா, உன்னை பார்த்த உடனே நான் உன் காதல் வைக்கிறியா?
ஆ காதுல வைக்குமானா?
பின்னாடி வர டிவி போன்ல தெரியாது.
காதுல வைக்குமானா?
ஏ எனக்கு பிடிக்காது.
வாயில வச்சிரு. இவ்வளோ நான் வைக்கிறேன் விடாமா வாயில.
நாங்கெல்லாம் குடும்பத்துக்கு குத்து விளக்குடா குட்டி.
எத்தனை பேர் குத்துனாங்களோ?
தவறான வார்த்தை பேசக்கூடாது.
இல்லைம்மா, மூணு பேர் குத்திக்கிறாங்க.
மூணு பேர் எப்படி பத்தியா?
ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அப்புறம் நான் மட்டும் கம்பெனி போடணுன்றாங்களா?
தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி. இல்லைன்னா நாளைக்கு குய்ய முன்னு இப்படியே தான் போகணும்.
யாரு கொட்டாங்குச்சி?
அவனுக்கு போக முடியாது.
யாரு கொட்டாங்குச்சின்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, அங்க
தட்டு தட்டு தட்டுறா. கொட்டாங்குச்சா?
நான் ஒன்று சொன்னா
கொட்டாங்குச்சா? யாரா கொட்டாங்குச்சி இது ஒரிஜினல்ரா குட்டி.
இல்லைம்மா தெரியும்.
எல்லாம் மூணு லட்சம்ன்றாங்க. ஆமா,
அஞ்சு லட்சம்
கேவலம் பண்றானே.
ஏன்னா ஓமத்துக்கு போடு அவங்ககிட்ட.
எப்படா எங்க நேரத்துல பேர்றா? மூஞ்சி போடுறா, மூஞ்சி எப்படி இருக்குது?
பாத்தியா, எங்க ரெண்டு பேர் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு, எலி குட்டி ஆடுது.
ஏன் ஒருத்தருக்கே பிறந்தீங்களா?
ஆ
சத்தியமா குட்டி, எத்தனை பேர் இருந்தாலும் சரி தேவடிய போய் வந்தாலும் ஆகணும்.
யா ஆ
அது மட்டும் இல்ல மாமா, அது மட்டும் இல்ல, உன்னை பார்த்த உடனே எனக்கு பாட்டு தோணுதியா?
ஆ ஆ ஆடு ஆடுமா
பாட்டு. ஏ சக்காலத்தியா, என்ன எப்படி
என்னத்துக்கு?
இங்க பாரு குட்டி, உன்னை பார்த்த உடனே
செவலரி தோட்டத்திலே.
எப்படி உன்னை பார்த்த உடனே உனக்கு செவ்வழி தோட்டம் வந்துச்சு, எனக்கு பூவே மனசுல வந்திருக்கு.
அது அப்படியே தான். ஆ ஆ
ஆமா, சொல்லட்டுமா?
என்ன பூமா?
பா ஏய்
ஏய் ஏய், எப்படி அப்படியே பொம்மநாட்டியெல்லாம் உட்காந்துக்கிறா, செடி போட வந்துருக்கான். யாரு? சத்தியமா கழுவிட்டான் போ.
ஏய் இல்ல, நீ அப்படியே தான் வந்துக்கிற, நான் அடுத்த வாசம் பிடிச்சிட்டு வந்துங்க இருக்கு.
அதுக்கு தான் நான் வரும்போதே உனக்கு சொன்னேன், ஜெட்டி போட்டுன்னு வான்னு.
என்னன்னு போட்டு தானே இருக்கிறான்.
ஜெட்டி போடாத வந்ததுனால நாய் வருது வாசனை பிடிச்சின்னு.
ஏன் தெரியுமா?
ஆ
இப்ப ஆடுனா கொஞ்சம் இறக்கமா இருக்கா, கச கசன்னு இருக்கணும். ஏன் இங்க பாரு, அப்படி இருந்தாலும் நான் பாடுற மாதிரியே பாடுவேன்.
என்ன பாட்டுமா?
பாடுவியா மாமா?
ஆ ஆ
ஒரு பூவே எடுத்து வைக்கணும் பின்னாலே. நான் அப்படிதான் பாடுனா, நான் அப்படிதான் பாடினான்ற.
அது அப்படியே அப்படியே
ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே.
ஒரு பூவே எடுத்து வைக்கணும் பின்னாலே.
எங்கடா பூ வச்சுக்கிறீங்க? போய் எடுத்த பூ எடுத்து
நானா பூ வைக்கிறேன், உங்க லோப்பர் கூதி பூ வைக்கிறேன் அதை வைக்கிறேன்னு நீ ஏன் உன் சுண்ணி பொண்ணு உக்காந்துக்கிறியா?
போய் எடுத்துட்டு வாடா.
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தா உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
மாமா, அத வைக்கிறப்ப சக்கனும் தன்னால.
ஆ அத வைக்கிறப்ப சொக்கனும் தன்னாலே
ஏ மச்சான் மச்சான்
ஊருக்கார் வாயில புளிச்சு வச்சான்.
பையா
அடி
ஊருக்காரெல்லாம் வச்சு என்ன பண்றது?
பாவம் ரெண்டு மணி நேரமா கரண்ட் இல்லாத எல்லாம் பாதி ஜனம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
போதுடா அம்மா.
எவ்வளவு வட்டா வட்டா.
ரெண்டு மணி நேரம் ஆனா கூட போய் திருச்சி உட்காந்து இதே போதும்டா.
ஆ
அப்படி இருந்தாலும் யார் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ ஆ எப்படிம்மா?
எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க எப்படி இருக்கு தெரியுமா?
ஏய் விரல பிடிக்க எடுத்துட்டு போடு எப்படியா?
தெரியுமா? சொல்லட்டுமா மாமா?
எப்படிங்க சொல்லுமா?
நான் சொல்லட்டுமா? நான் சொல்லிடுவேங்க.
ஒரே டைம் சொல்லு.
நான் சொல்லிடுவேங்க.
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வெக்கமா தான் இருக்கு. சொல்லுமா?
நான் சொல்லிட்டோம்.
சொல்லு பாப்பா, சொல்லுன்னு தானே சொல்றேன்.
சொல்லிட்டையா?
ஏய் உங்க அம்மா ஏன் சொல்லி தேவடியா சொல்றீனாக்க சொல்லுடா.
மச்சான் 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 மச்சான். மச்சான் மச்சான் ஆசை மச்சான், இந்த அழகு சேலை உன் மேல நேசம் வச்சேன்.
ஆசை வச்சான் நேச வச்சேன்.
என்னதான் தெரியல இவருக்கு. எழு மேல, ஏய் எழுத மாமா, என்ன பார்க்க மாட்டியா? எழு மேல என்னதான் உனக்கு என்னடா இப்படி இழுத்து போட்டு தூங்குறாரு?
ஆமா, ஆ
உன்ன மாதிரி யாரும் அப்படிங்குது? பொம்பளைய பார்த்தா கமுந்து படுத்து தூங்குறாரு.
என்ன மாதிரி ஆள் இல்ல, நானா கூட அப்படி இப்படி எப்படி இழந்துடுறேன்.
ஏ எழுந்துற
உங்களை மாதிரி தேவடியாக நோத்தி எங்க போய் படுத்துருக்கிறா பாரு, அந்த மாதிரி தேவடியாக நீ.
நான் சத்தியமா குட்டி வேற கம்பெனி போனா கூட சரி, எங்க போனாலும் என்ன என்னோட என்னோட கேரக்டர் மாறல. எங்க மாதிரி தூக்கம் தான். நான் நேரத்தெல்லாம் ரவ நேரம் தூக்கல்றேன் தாயலி மகனா.
ஆ தூங்காத போற இடத்துல எல்லாம் தூங்கினாரு.
என்னண்ணா
ஒரு நாளைக்கு வாயில சுண்ணி எடுத்து வச்சிடுறாங்க.
அப்படி இருந்தாலும் மச்சான் மச்சான் ஆசை மச்சான், இந்த அழகு சேலம் மேல நேச வச்சேன்.
ஆ ஆமா,
பூ முடிச்சு போட்டு வச்ச வரவுக்காக, கண் விழிச்சு காத்திருந்த என் உறவுக்காக.
ஆ தொலைவில் இருக்கு, நெஞ்சு மேலே அடிக்கிறா.
யா எனக்கு பிடிக்கும்டா நெஞ்சு.
ஆ எனக்கு ஏ நெஞ்சு மேலக்கு, ஏ நெஞ்சு மேலக்குது.
எனக்கு நெஞ்சு பிடிக்கும், நெஞ்சு பிடிக்கும்.
இது ஒப்பனை ஓடி
ஏய் ஏடா ஏய் பஞ்சு தொலைச்சுக்கிறாரு நான் வர்றேன்.
அது அது வேற வேற சமாச்சாரம்.
நீ தான் பேசுறது வெட்டி போடுவோம். அப்படி இருந்தாலும்
இப்ப இவ்வளோ நேரம் இல்ல, இப்ப அவளுக்கு கதையோ படிக்கணுமே சஜாவி.